இந்த மாசத்துக்கு கொஞ்சம் வேலை எதுவும் முடியல, ஆவி பறக்குது, வெயில் உட்காந்துட்டு இருக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ராஜஸ்தானில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூட மட்ரு ஆலு மட்ரு சப்ஜி தான் பண்ண போகிறேன். அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் வந்து நார்மலாக மட்டர் வந்து உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சு பண்ணுற மாதிரி இல்லை. பட்டாணி வந்து நல்லா அரைச்சி பண்ணுவாங்க. அந்த பட்டாணிக்கு வந்து நிறைய இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து செய்யறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நேற்றுக்கு வந்துச்சு 3 கிலோ வாங்கினேன். 3 கிலோ 60 ரூபான்னு சொல்லி வந்துச்சு, வாங்கியிருந்தேன். அதைத்தான் குழம்பு வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இல்லை பிரக்யாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவள் சொன்னா பன்னீர் குழம்பு பன்னீர் குழம்பு அப்படி இப்படின்ட்டா. ஏன்னா மட்டை அரைச்சிட்டோமா அதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பன்னீர் மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு, அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதோட சின்ன டே விலாகும் இருக்குது, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்தியானம் சுடிதார் தான் வந்துச்சு, அதுதான் உட்காந்து தைச்சிட்டு இருந்தேன். நான் வந்து டேபிள் அந்த சின்ன டேபிள் இங்கே போட்டேன்ல, எனக்கு வந்து உட்காந்து தைக்கிறதுக்கு வந்து சௌரியமே வரல. நான் வந்து பெரிய டேபிள் இந்த பக்கம் போட்டிருந்தாக்கா வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஒரு 10 நாள் தைச்சி பார்க்குறேன். வந்து எனக்கு இந்த இடத்துல டேபிள் வந்து செட் ஆயிடுச்சுனாக்கா திரும்ப இதே மாதிரி உட்காந்து தைப்பேன். பட்டு டேபிள் எனக்கு செட் ஆகலைனாக்கா மறுபடியும் வந்து இதை வேறு டேபிள் அந்த பெரிய டேபிளை இந்த பக்கம் நகர்த்தி வச்சுட்டு இந்த சின்ன டேபிள் அந்த பக்கம் எடுத்து வச்சிடலான்னு பார்க்குறேன். சுடிதார் தான் வந்துச்சு. நான் உட்காந்து கட் பண்ணி அதெல்லாம் தைச்சிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டு வேலைங்களை பார்க்கலான்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதத்துக்கு கொஞ்சம் பருப்பெல்லாம் தீந்துருச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சோப்பு வாங்கிட்டு வந்தார் குளிக்கிறதுக்கு. இதில் 3 சோப்பு இருக்கும், சைடில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பாத்ரூம்க்கு ஹாப்பிக் வாங்கிட்டு வந்தார், இதே வச்சிடலாம். சரப்பு வந்து தீந்துருச்சு, சரப்பு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சர்ஃப் எக்ஸல் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. சத்தம் போடாத, விளாட சண்டை காட்டாதீங்க. அப்புறம் பேஸ்ட்டு தேர்ற மாதிரி ஆகிப்போச்சு, கொஞ்சம் தான் இருக்குது, சரி வாங்கிட்டு வந்துட்டார். அப்புறம் பருப்பு, இந்த பருப்பு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பருப்பு வந்து என்னென்ன பருப்பு வாங்கிட்டு வந்துருக்கிறாருனாக்கா மைசூர் பருப்பு வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. இது அவங்க அப்பா குளிக்கிறதுக்கு இது நல்லா வாசனையாக இருக்கும், சிந்தோல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது அவங்க அப்பாவுக்கு, இது எங்களுக்கு, இது எங்களுக்கு. அப்புறம் இது வந்து துவரம் பருப்பு, சாரி இது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. துவரம் பருப்பு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. அப்புறம் லோபியா மொச்ச தட்டைப்பயிறு, அது என்ன சொல்லுவாங்க, தட்டைப்பயிறு தான், தட்டைப்பயிறு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. எல்லாம் ஒவ்வொரு கிலோ தான். மூங்கிலி நடக்கலை, தக்காளி சாப்பாடு தாளிச்சனா எந்த தான் தாளிச்சனாக்கா என்ன முட்டிலி நைனே இல்லைக்கே துஜா வாங்கிட்டு வந்துக்கிறாரு. அரே முட்டிலிக்கா தாலி ஃபேர் ஆ என்ன ஒரு திமிரு பாருங்க. சரி, இதுதான் இன்றைக்கி எல்லாம் எடுத்துகிட்டு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதத்துக்கு இந்த பருப்பு வச்சு தான் ஓட்டி ஆகும். ஓகே, ஆலுக்கா மட்டர் சப்ஜி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து 1 கிலோ மட்டர் இருக்கும். இவ்வளோ மட்டரில் 1 கிலோ மட்டர் உரிச்சதில் இவ்வளோ பட்டர் வந்திருக்கு. இது வந்து அரைக்கணும். இது சைடில் வச்சிடுறேன். உருளைக்கிழங்கு வந்து 4 எடுத்திருக்கேன். 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த 4 உருளைக்கிழங்கு நல்லா வந்து சீவி கழுவி எடுத்துகிட்டு வரேன். கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வந்து உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக செலவாகும். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி மசாலாலாம் வணக்கினதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி செலவு பண்ணிக்கலாம். பட் பட்டாணி வந்து நல்லா வறுத்தெடுக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த டேஸ்ட் வராது. அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எடுத்து வச்சுக்க, மிக்சியில் வந்து நான் கொஞ்சம் பட்டாணியெல்லாம் போட்டு அரைக்கலான் தான் எடுத்து வச்சுட்டுருக்கிறேன். பட்டாணி பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ரொம்ப நைஸெல்லாம் அரைக்கக்கூடாது. 1க்கு 2ஆக குறை குறையன்னு தான் அரைக்கணும். நம்ம வடை சுடுறதுக்காக அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான், அந்த பதத்தில் தான் அரைக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு லேசாக வறுத்து எடுத்துட்டேன். இது வந்து குழம்பு ஊற்றி குழம்பு மாதிரி கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் வந்து லேசாக மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கோல்டன் கலர் லேசாக ஒரு சைடு மட்டும் இப்படி கோல்டன் கலராக வந்தால் போதும். அந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ஃப்ரையாக எடுத்து வந்துருச்சு. இது செம்மையாக இருக்கும். பசங்களுக்கு அப்படியே கொடுத்தா கூட சாப்பிட்டுக்குவாங்க. நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரை பண்ணி அதே எண்ணெயில் வந்து நான் சீரகம் போட்டு இப்போ தேஜ் பத்தா, அதாவது பிரியாணி இலைங்களை போட்டு உங்களுக்கு பட்டாணி இப்போ தால்ச்சீனியை பட்டை வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. அதில் இஞ்சி பூண்டு வெங்காயம், நான் வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சின்ன வெங்காயம் தான் 2 எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது லேசாக அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி போட்டுக்கோங்க. ரொம்ப வணங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி நல்லா வந்து நாட்டு பழம், ஆப்பிள் பழம் தான் இருந்துச்சு. ஆப்பிள் பழம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது செம்மையாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் காரமும் ஜாஸ்தி இருக்காது, நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் தக்காளி மசிகிற வரைக்கும் நல்லா விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சேன்ல, அதுலேயே வந்து சேர்த்திக்கிறேன். ஏன்னா வந்து மறுபடியும் எடுத்து நம்ம எல்லாம் ஒன்றா போட்டு தான் வேக வைக்க போகிறோம். அதனால் அதுலேயே வந்து நான் போட்டு சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை சைடில் எடுத்து வச்சுட்டு கடாய், அதே கடாயை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். தனித்தனியாக மாற்ற வேண்டாம். அதே கடாயில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ அந்த கடாயில் வந்து நான் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி பச்சை பட்டாணி அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் சேர்த்திடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட இருந்த பச்சை பட்டாணி எல்லாத்தையும் நான் சேர்த்து இதில் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதில் எப்பயுமே வந்து அந்த ஒரு பச்சை வாடை கொஞ்சம் அடிக்கும். அது கொஞ்சம் இதுலேயே வந்து பட்டாணி, இந்த பச்சை பட்டாணி லேசாக வறுத்து எடுத்து உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி அது கூட ரொட்டியாகவும் சுடலாம். இல்லைனாக்கா நம்ம இது என்னது கச்சோடி கூட பண்ணலாம். அது இன்னொரு நாளைக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். பட்டாணி 2 கிலோ உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு பவுல் நிறைய வந்திருக்கு. அதனால் இன்னொரு நாளைக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது லேசாக பச்சை வாடை போயிருச்சு. அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து இப்போ நான் மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, அதில் தேவையானதுக்கு மசாலாக்களை சேர்த்திக்கலாம். இதில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். இப்போ காரமாக வேணுனாக்கா கொஞ்சம் காரம் ஒன்றுனாப்பில் சேர்த்திக்கோங்க. அப்புறம் அதே மாதிரி 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தனியா பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இது எல்லாம் ஒன்றா தான் நான் போட்டுக்கிறேன். வேணுன்னா உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்திக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் காரத்தன்மை கொடுக்கும், வயிற்றுக்கு வந்து சேராது. எனக்கு கூட சில சமயம் வயிறு கராபாயிரும், அதனால் நான் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், லேசாக அந்த ஈரப்பதமெல்லாம் போய் கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மசாலா எல்லாம் சேர்த்து வச்சோம்ல, அது வெங்காயம், தக்காளி, அப்புறம் உப்பு, மிளகுபொடி இதெல்லாம் போட்டுருந்தா உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுறலாம். நான் பாருங்கள், எனக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த பட்டாணி வந்து அரைச்சி ஊற்றிக்கிறோம்ல, அதனாலேயே வந்து கொஞ்சம் கெட்டியாகும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். ஆனால் பச்சை பட்டாணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. பச்சை பட்டாணி கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் ஃபுட் கலர் நான் எதுவும் சேர்த்த கிடையாது. ஆனால் வந்து ஹோட்டலில் வந்து ராஜஸ்தான் பக்கம் இது இப்போ பஞ்சாப் ஸ்டைலெல்லாம் இது அங்கெல்லாம் போனால் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துவாங்க. அதனால் அதோட கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்புறம் காய் கொஞ்சம் இருந்தது, பொரியல் பண்ணலான்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். உள்ளே வந்து பாருங்கள், நான் பட்டாணியெல்லாம் உரித்து வச்சுட்டு குழம்பு பண்ணுறதுக்கு போயிட்டு அந்த கேப்பில் எப்படியெல்லாம் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு வயிற்று தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபெலா பண்ணி வச்சுட்டா. பாதி உரிச்சிட்டு 1 கிலோ தான் நான் உரித்தேன், 2 கிலோ இருக்குது. அதுக்கப்புறம் உரிச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் பாருங்க, குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும், கெட்டியாக இருக்கும். ரொட்டிக்கு, தந்தூரி ரொட்டிக்கு செம்மையாக இருக்கும். கறி குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லேசாக அடிப்பிடிக்க ஆரம்பிக்குது. லேசாக அடிப்பிடிக்க அடிப்பிடிக்க நம்ம கிளறி விட்டோம்னாக்கா செம்மையாக ரெடி ஆயிரும். இன்னொரு பக்கம் கடாயில் வந்து கோவக்காய் தான் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது கொஞ்சமாக தான் இருந்துச்சு. 1/4 கிலோ அவங்க அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டு மிளகாத்தூளெல்லாம் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்குது. மாவு கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுருந்தேன். அவங்க அப்பா கொஞ்சம் மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். சரி, அவங்க பசங்களுக்கு வேணாக்கா சுட்டுடலாம்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். சாப்பாடும் வச்சுட்டேன். கொஞ்சோண்டு மட்ரு உரிச்சது கொஞ்சம் இருக்குது, இனியும் போய் உரிக்கணும். எனக்கு பாருங்கள், 2 கிலோ நான் மட்ரு வாங்கி வச்சுருந்தேன். அந்த 2 கிலோ மட்டரையும் நான் போய் உட்காந்து உரிக்கணும். உள்ளதான் எடுத்துகிட்டு போய் உட்காந்து பாதி எல்லாமே ஃபெலா பண்ணிட்டேன்ல. மறுபடியும் வந்து நான் கொஞ்சம் எல்லாம் எடுத்து ஓரம் கட்டி வச்சுட்டு மறுபடியும் அந்த 2 கிலோ உரிச்சிட்டு இருந்தேன். வயிற்று கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறா. அதெல்லாம் எடுத்து எடுத்து வீடு பூரா பரப்பி வைக்கிறா. அதுக்கு தான் அவளை நான் திட்டிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கூட கம்முன்னு இருக்கிறதில்ல. நான் உரிக்கிறேன் நான் உரிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறா. உரிச்சது தனியாக நான் வச்சுருந்தேன், உரிக்காத தனியாக வச்சுருந்தேன். ஆனால் நான் சமைச்சிட்டு வர கேப்பில் வந்து எல்லாத்தையும் எடுத்து ஒன்று சேர்த்து வச்சுட்டா. அவளுக்கு மற்ற உரிக்கிறதுனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஆனால் வந்து அப்படியே சாப்பிட்டவும் செஞ்சுருவா. மற்ற எடுத்து அப்படியே அப்படியே சாப்பிட்ருவா. நான் சொல்லுவேன், சாப்பிட்றேன்னா சாப்பிடு, பட் இதில் வந்து துப்பாத அப்படின்னாக்கா நான் உரிச்சிட்டே இருப்பேன், அதில் வந்து துப்பிட்டு போயிடுவா. எனக்கு அதனால தான் சரியான கோவம் வரும். அப்புறம் நான் வந்து எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன்.
சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். இந்த குழம்பு உருளைக்கிழங்கு நான் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன், பசங்களுக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்துருக்கேன். ம் ம் சாப்பிடு. ஆ திக்காதியா துக்காலு கால் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் அவரைக்காய் எடுத்துக்கிட்டேன். ரொட்டியோட சூப்பராக இருக்கும்.
Happy birthday to me.
இருந்தாலும் நான் சாப்பாடோட எடுத்துக்கிட்டேன். கறி குழம்பு விட செம்மையாக இருக்குது. பாருங்க எடுத்துக்கிட்டேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய். ம் காமிக்கிறாங்க. ம் சாப்பிடு. செம்மையாக இருக்குது குழம்பு. ரொட்டியோட இன்னும் சூப்பராக இருக்கும். அதோட தந்தூரி சூப்பராக இருக்கும். சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்கும். அதனாலே சாப்பிட்டே இருக்கும். கோவக்காவோட கோவக்காய் கொஞ்சமாக பொரியல் பண்ணேன், கொஞ்சமாக தான் இருந்துச்சு. கொஞ்சமாக. நாளைக்கு டே விழா எப்படி போகுது பார்க்கலாம். ஓகே,
जरा वो दिखा।
காலையில் எல்லாரும் எந்திரிச்சு டீ லேட்டாக தான் குடித்தாங்க. ரொட்டி தான் சுட்டுட்டுக்கிறேன். உனக்கு வேணுமா? அவளுக்கு வேணும் போல ரொட்டி. இரு பாப்பா சுட்டு தரேன். சுட சுட ஒவ்வொருத்தருக்கும் லைனாக சுட்டுட்டே இருக்கிறேன். மாவு கொஞ்சம் பிசைய, மாவு தீர்ந்துருச்சு. சரி எடுத்துக்க. நேற்று வச்சு குழம்பு இருந்தது எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிறாங்க. படுக்கையெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கலாம்ல. பிரக்யா தொட்டு தேர் வெயிட் கரைக்கு ரொட்டி பண்ணாதேத்தியோ சாப்பிட்டுக்கிறாங்க. பெரிய சாப்பிட்டு எடுத்துறேன். அந்த படுக்கையெல்லாம் கொஞ்சம் வெளியே எடுத்து போட்டு பாப்பா. அந்த ரஜா எல்லாம் மடிச்சு வை.
இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னாக்கா முள்ளங்கி ரொட்டி ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அவங்களுக்கு ரொட்டி பண்ணி கொடுத்துட்டேன். நேற்றுக்கு பண்ண கோயா இது இந்த காய் இருந்துச்சு, அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நேற்றுக்கு வச்ச குழம்பு இவ்வளோ தான் மிச்சம் இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தான் ரொட்டி சுட்டேன், அப்படியே வந்துட்டேன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. தண்ணி வண்டி வேறு வரும், இன்னும் வேலை எதுவும் முடியல, ஆவி பறக்குது. வெயில் உக்காந்துட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு குழம்பு தட்டிக்கலாம். எடுத்துக்கிட்டாச்சு. காலைல வெயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்த, வெயிலில் உட்காந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு மற்ற வேலைங்களை பார்க்கணும். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். சூப்பராக இருக்குது.
காலையில் முள்ளங்கி ரொட்டி எல்லாம் அவங்களுக்கு சரியாக இருந்தது. குழம்பெல்லாம் இதுதான் இருக்குது. சாப்பிட்டு நல்லா கழுவி வச்சுட்டு மறுபடியும் நைட்டுக்கு சமைச்சு வைக்கணும். இனி யாரும் மத்தியானம் சாப்பிட மாட்டாங்க. லேட்டு தான் எழுந்திரிச்சாங்க. ஜா மத்தியானம் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான். மத்தியானத்துக்கு நானும் சாப்பிட மாட்டேன். ஒரே ஒரு பீஸ் முள்ளங்கி பீஸ் பாரு. லேசாக வந்ததுக்கப்புறம் சாப்பிட்லாம். ஆனால் பச்சையாக சாப்பிட்றாங்க. அது எப்படி சாப்பிட்றாங்க என்னால் சாப்பிட முடியல, கசப்படிக்குது.
எல்லாம் காலைல சாப்பிட்டாங்க. வீட்டு வேலைங்க தான் இருக்குது. நேற்றுக்கு நைட்டே வந்து சாயங்காலமே வந்து எல்லா துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். तो वो फेंक दे, बाकी सब कुछ खा ले.
பழம் கொஞ்சம் கட் பண்ணான் கொய்யாக்கா, அது உப்பு மிளகா போட்டு சாப்பிட்டுக்கிறேன். என்னாச்சு?
मूड मेरा खराब हो गया।
நல்லா இருக்கும். உப்பு மிளகா வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நல்லா போட்டேன், செம்மையாக இருக்கும். உங்களை பார்க்க வச்சே சாப்பிட்றேன். சவுண்டு கம்மியாக வச்சிரு. ஒரு நிமிஷம், நான் வீடியோ எடிட் பண்ணதுக்கப்புறம் வச்சுக்கோ. அவ்வளோதான். இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. மற்ற குழம்பு எல்லாருமே சாப்பிட்டு காலியாயிடுச்சு. சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ண பாப்பா. மற்ற குழம்பு வச்சு எல்லாருமே காலி பண்ணி சாப்பிட்டாங்க. ஸ்டாண்டு வாங்கிட்டேன். ஸ்டாண்டில் தான் வச்சு பேசியிருக்கேன் அவங்க கூட. ஒரு நிமிஷம் இருங்க, காமிக்கிறேன். பேக்கில் போட்டு காமிக்கிறேன். ஸ்டாண்டில் தான் வச்சு பேசிகிட்டு இருக்கிறேன். இது கரெக்டாக இருக்குது பேசுறதுக்கு, அதனால் ஓகே. என்ன பிள்ளை இப்போ தான் ஆனே ஆயிருக்கு. ஐயோ. சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video.